இவங்களுக்கு வந்து அந்த முட்டையில் வந்து இந்த லெகுமெண்ட்ஸ் ஒரு அமிலம் ஒன்று சுரக்கும், கஞ்சி மாரி அந்த அமிலம் இருக்கும், நெய்ப்பொருள்னு சொல்லுவோம் அந்த சித்தாவில். அது இங்கே சுரக்காததால என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது ஆல்ரெடி சுரந்து இருக்கும். இங்கே இந்த பாயிண்ட்ல வந்து அது நிற்கும், இங்கே போகாம அப்படியே நின்று தேங்கி நிற்கும். அதுக்கு இந்த மூலிகை சில சாறுகளை வச்சு இங்கே ஹீட் பண்ணி ஒத்தடம் கொடுப்போம். ஒத்தடம் கொடுத்து இந்த இடத்துல ஒத்தடம் கொடுத்தோன்னா அது இங்கே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ முட்டி வலி சரியாக போயிடும். இது சாதாரண முட்டி வலி. இன்றைக்கு மருந்து கொடுக்காம வெளிப்பூச்சில் மட்டும் இதை கொடுத்து இதை சரி பண்ணிடுவோம். இப்போ அந்த மருத்துவம் அவங்க செய்வாங்க பாருங்க. மந்த்லி இல்லை, ஒரு 2 டைம் வச்சுட்டாலே சார் ரெக்கவரி ஆகிடும். ரொம்ப நாள் பிரச்சனை இருந்துச்சுனாக்க ஒரு 4 வாட்டி ஒரு 4 டைம் கொடுப்போம், ஒரு நாள் ஒரு நாள் கொடுப்போம், ரெக்கவரி ஆகிடும். அதுக்கப்புறம் தேவைப்படாது, தொடர் சிகிச்சையே இருக்காது, கிளியர் ஆகணும், அவ்வளோதானே. ரத்தம் கட்டு இருந்தாலும் அதை சரி பண்ணிடுவோம். பக்கவாதம் வந்துட்டவங்களுக்கும் அந்த இடத்துல ஒரு கிளாட் ஆகி போய் நிற்கும், அது எல்லாத்தையுமே அந்த ஒத்தடம் கொடுத்தே சரி பண்ணிடலாம். ஆனால் ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டும் ஒரு ஒரு இடத்துல இருக்கும். சில தண்டுவடம் பாதிச்சிருக்கும், தண்டுவடம் பாதிச்சாலும் அங்கேயும் கொடுப்போம். பக்கவாத ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட் பூரா எல்லாருமே தண்டுவடத்தில் கொடுக்குற மாதிரி இருக்கும், முட்டி வலிக்கு முட்டியில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் பிரெயினில் வந்து கிளாட் ஆகி போய் இருக்கும், அது ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு. அது தண்டுவடத்தில் கொடுக்குறாலே அது ஓரளவு ரெக்கவரி கொண்டு வந்துடலாம், 100% கியூர் கொண்டு வந்துடலாம். இன்னும் நல்லா நடத்தலாம். இல்லை ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு வந்து மெமரி லாஸ் ஆகிருக்கும், அவங்களுக்கு ஞாபக சக்தியே இருக்காது, அதை ஃபுல்லாகவே கொண்டு வந்துடலாம். அவங்க யாரும் ஒரு 2-3 வார்த்தையை மட்டும் தெரிஞ்சுட்டு அதை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதை ஃபுல்லாகவே கொண்டு வந்துடலாம். ரொம்ப நாட்கள்லாம் எடுக்க வேண்டியதில்லை, சீக்கிரமாக வந்துட்டாங்கன்னா ஒரு வாரத்தில் மேக்ஸிமம் நல்ல ரிசல்ட்டே கொடுத்துடலாம். பேர் சொல்லுங்க.
என் பேர் GK Stephen. நான் வந்து சர்ச்சு ஃபாதராக இருக்கிறேன். வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருந்தேன். அவங்க முட்டி ஜவ்வு கிழிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் எனக்கு ஒருத்தர் இந்த மாதிரி வர்மக்கலை ரவின்னு சொல்லி இங்கே வல்லத்தில் இருக்கிறாங்க, அங்கே வேணா போயிட்டு ஒரு வாட்டி பாருங்க அப்படின்னாங்க. அவர் சொன்னதை விட வந்து ஒரே நாளில் அந்த எந்திரிச்சு உட்காந்தேன், மடக்கினேன். அதுதான் எனக்கு இங்கே இந்த வர்மக்கலையில் பிடிச்ச ஒரு பெரிய விஷயம், மறக்க முடியாத ஒரு சம்பவம்னு சொல்லலாம். உடனே என் மனைவி ஆச்சரியப்பட்டு அதற்கு பிறகு இப்போ ஒரு 40-50 பேரை நான் அனுப்பி விட்டுருக்கிறேன் இதே இடத்துக்கு. அவங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்ருக்கிறேன்.